குட்டி பாப்பா ஏண்டி?
போ, ஐயாட்ட போ.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இங்கு வழங்கப்படும் தீர்த்தம் நம் உடலுக்கு மிகவும் நன்று. நுரையீரல் சம்பந்தப்பட்ட ஏராளமான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தரக்கூடியது. ஆத்ம திருப்தியோடு வந்து ஆலயத்தை வழிபட்டு செல்வது நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் மகிழ்ச்சியடைய செய்யும். இயற்கை எழில் நிறைந்த சூழலில் அமைந்துள்ள ஆலயமாதலால் இயற்கை காற்றோடு சேர்ந்து உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு இடமாக இது விளங்குவதனால் சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு ஆலயமாகவும் புனித ஸ்தலமாகவும் விளங்குகிறது. அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.